இன்னும் ஒரு சகோதரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, தொழுகையில் ஆரம்ப தக்பீர் கட்டிய பிறகு துஆ ஓதிவிட்டு அவுது பிஸ்மி ஓதிதான் ஃபாத்தியா ஓத வேண்டுமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது பொதுவாக தொழுகையில நாங்க தக்பீர் தஹரீமாக்கு பிறகு அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன ஹத்தாயா கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி என்ற ஒரு துஆ ஓதுவோம். அல்லது வஜ்ஜஹது வஜ்ஹி அல்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்லி ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய என்று ஒரு துஆ ஓதுவோம். இந்த துஆ ஓதிய பிறகு நாங்க ஃபாத்தியா ஓதணும். இந்த ஃபாத்தியாவை ஓதுவதற்கு முன்பதாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று இரண்டையும் சொல்லிவிட்டு தான் ஃபாத்தியாவை ஓதணுமா என்று கேட்கிறாங்க. அதாவது பொதுவாக அல் குர்ஆனை நாங்கள் ஓதினால் ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேட வேண்டும் என்று அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். குர்ஆன்ல சூரத்து நஹ்ல்ல 16வது அத்தியாயத்துல 98வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன, நீங்கள் குர்ஆனை ஓதினால் ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுங்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப நாங்க குர்ஆனை ஓதும் போது பொதுவாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று தான் ஓதணும். பொதுவாக நாங்க குர்ஆனை ஓதுறோம், ஒரு சூறாவை ஆரம்பத்திலிருந்து ஓத போறோம் வேண்டாம், சூரா பக்கராவை ஓத போறோம், அதுல அலிஃப் லாம் மீம் என்று ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து ஓதுறதா இருந்தா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்றதை ஓதிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றதை ஓதிட்டு தான் அந்த அலிஃப் லாம் மீம் என்றதை ஓதணும். ஏனென்றா ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பிஸ்மி என்பது அந்த அத்தியாயத்தில் ஒரு வசனமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அந்த பிஸ்மியையும் சேர்த்து நாங்கள் ஓதணும். அல்லது இடையில சூரத்துல் பக்கரால இடையில ஒரு வசனத்தை ஓதுனதா இருந்தா இன்னல்லாஹ் அலா யஸ்தஹி ஐ யல்ரிப மஸலன் மா பவுலத்தன் ஃபமா ஃபௌகஹா, அல்லாஹ் தஆலா ஒரு கொசுவையோ அதை விட அற்பமானதையோ உதாரணமாக கூறுவதற்கு வெட்கப்பட மாட்டான். இப்படி ஏதாவது ஒரு வசனத்தை நாங்க ஓதுறதா இருந்தா இடையில இருந்து ஆரம்பிக்கிறோம்டா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் இன்னல்லாஹ் அலா யஸ்தஹி ஐ யல்ரிப மஸலன் மா பவுலத்தன் ஃபமா ஃபௌகஹா என்று நாங்கள் ஓதிக்கொள்ளலாம். ஆனா ஆரம்ப சூரா ஓதுற அர் ரஹ்மான் ஓத போறோம், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஓதுறதா இருந்தா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான் என்று அந்த சூறாவை நாங்க ஓதிக்கொண்டு போகலாம். இடையில ஓதுறதா இருந்தா மரஜல் பஹ்ரைனி அல் தக்கியான் இடையில ஓத போறோம். ஓதுறதா இருந்தா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மரஜல் பஹ்ரைனி அல் தக்கியான் பைன உமா பர்ஸஹுன் லா யப்கியான் என்று நாங்க ஓதிக்கொள்வோம். இது பொதுவாக குர்ஆன் ஓதும் போது ஷைத்தானுடைய தீங்கை விட்டு நல்லா பாதுகாவல் தேட சொல்லி சொல்றாங்க. ஆனா தொழுகை என்பது ஒரு தனியான செட்டப்.
தொழுகையில எது எது செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்குவேறு ஆணிவேராக நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். தொழுகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிவிட்டு பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிவிட்டு சூரா ஃபாத்திஹாவை ஓதினாங்க என்று எந்த ஒரு ஹதீஸ்லையும் பார்க்க முடியல. பொதுவாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பது குர்ஆன் வசனங்கள் ஓதும் போது சொல்லிக் கொள்ளணும். ஆனா தொழுகையில அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நடைமுறைப்படுத்தி இருப்பாங்களா இல்லையா? நடைமுறைப்படுத்தி இருப்பாங்க. ரசூல் தொழுகையில அப்படி நடைமுறைப்படுத்தினாங்களான்னு பார்த்தா எந்த ஒரு ஆதாரத்தையும் காண முடியல. அப்ப என்ன விளங்குறோம்? தொழுகைக்கென்று வரக்கூடிய அந்த செட்டப்ல ஆரம்பத்துல தக்பீர் தஹ்ரீமாவை கட்டுறோம், நெஞ்சில கட்டிக்கொள்ளணும் நபி வழி பிரகாரம், பாயித் பைனி அல்லது வஜ்ஜஹத்து ஓதுறோம். அதற்கு பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன் என்று நாங்க ஃபாத்தியாவை ஓதிக்கொண்டு போகணும். இடையில அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுவதற்கு ஆதாரம் இல்ல. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஓதினதற்கு எந்த ஒரு ஹதீசுகளும் பதிவு செய்யப்படவில்லை. எனவே தொழுகைக்கு வெளியில நாங்கள் ஓதும் போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று குர்ஆனை ஓதுறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஆனா தொழுகைக்குள்ள ஓதும் போது ரசூலுல்லாஹ்வுடைய உஸ்வத்துல் ஹஸனாவிலே அதற்கு ஆதாரம் இல்லாததுனால நாங்க பிஸ்மில்லாவை கொண்டுதான் சூரா ஃபாத்தியாவை ஆரம்பிக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்கிறோம். பொதுவாக ரசூலுல்லாஹ்வுடைய கிராத் சம்பந்தமாக கேள்வி கேட்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய கிராத்து தொழுகையில எப்படி அமையும் என்பதை பற்றி கேள்வி கேட்கப்படுகிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேள்வி கேட்கப்படுகிறது. இந்த செய்தி புகாரில் 5046வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இதை கதாதா அவர்கள் அறிவிக்கிறார்கள். சுயில் அனசுன் கைஃப கானத் கிராஅத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ரசூலுல்லாஹ்வுடைய கிராத்து தொழுகையில எப்படி இருந்துச்சு என்று கேட்கப்படுகிறது. ஃபகால கானத் மத்தா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராத்து ரொம்ப நீளமானதாக, ரொம்ப நீட்டி ஓதுவதாக இருந்தது, அவர்களுடைய வழக்கமா இருந்தது. சும்ம கரஅ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிறகு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை ஓதி காட்டினார்கள். யமுத்து பிஸ்மில்லா, பிஸ்மில்லாவை நீட்டமா ஓதினாங்க. வயமுத்து பிர் ரஹ்மான், ரஹ்மானை நீட்டமாக ஓதினார்கள். வயமுத்து பிர் ரஹீம், ரஹீமை நீட்டமாக ஓதினார்கள் என்ற செய்தியை நாங்க பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய கிராத் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கும்போது பிஸ்மில்லாவை தான் நீட்டி ஓதி காட்டுறாங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வரல, பிஸ்மில்லாவை தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீட்டமாக ஓதி காட்டினதிலிருந்து பிஸ்மில்லாவை கொண்டுதான் சூரா ஃபாத்தியாவை தொழுகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சூரா ஃபாத்தியால பிஸ்மி என்பது முதலாவது வசனம் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால பிஸ்மில்லா இல்லாம நாங்கள் சூரா ஃபாத்தியாவை ஓதவே இல்லை. பொதுவாக லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப், யாரு சூரா ஃபாத்தியாவை ஓதாமல் தொழுகிறார்களோ அவர்களுக்கு தொழுகையே இல்லை என்று ஏராளமான ஹதீஸ் கிரந்தங்கள்ல ஆதாரபூர்வமான ஹதீசுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இப்ப ஃபாத்தியா இல்லாம தொழுகை இல்லைன்ட்டாங்க ரசூல்லா. சூரா ஃபாத்தியால பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது முதலாவது வசனமாக வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதை நாங்க எப்படி பார்க்கிறோம்னா, அபூதாவுதுல 669வது செய்தியில அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, காலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். லா யஅரிஃபு ஃபஸ்ல சூரத்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சூராவினுடைய முடிவை எப்போது தெரிந்து கொள்வார்கள் என்று சொன்னா, ஹத்தா தனஸ்ஸல அலைஹி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது அருளப்பட்ட பிறகுதான் ஒரு சூராவின் முடிவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப சூரா முடிஞ்சிருச்சு, இப்ப புதிய சூரா ஆரம்பிக்க போகுது என்று அறிந்து கொள்வார்கள் என்ற செய்தியை நாங்க அபூதாவூதுல பார்க்கிறோம். அப்ப பிஸ்மில்லா என்பது ஒரு சூறாவுடைய ஆரம்பமா இருந்துச்சு, இன்னொரு சூறா வரப்போகுது, புதுசா ஆரம்பிச்சிருச்சு என்பதை ரசூலா பிஸ்மில்லா இறங்கும் போதுதான் விளங்கிக் கொள்வாங்க. புதுசு இது ஆரம்பிச்சிருச்சு, பழைய சூறா முடிஞ்சிருச்சு என்பதை ரசூலா விளங்கிக் கொள்வாங்க என்பதிலிருந்து ஒவ்வொரு சூறாவிலும் முதலாவது வசனமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கிறது. எனவே சூரா ஃபாத்தியால முதல் வசனம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருப்பதனால பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை கொண்டுதான் நாங்கள் முதலாவதாக ஆரம்பிக்க வேண்டும் என்பதை இதன் மூலமும் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். ஆனா இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சப்தமிட்டு ஓதுவதா சப்தம் இல்லாமல் ஓதுவதா என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக தௌஹீத் ஜமாத் அடிப்படையில நடத்தப்படுகின்ற பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றது இமாம் ஜமாத்தாக தொழும்போது, தனியா தொழும்போது எல்லாம் பிஸ்மில்லா ஓதி தான் தொழுவாங்க. இமாம் ஜமாத்தாக தொழுவும் பொழுது இமாம் தனியாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஓதிட்டு அல்ஹம்து என்பதை தான் சப்தமாக ஓதுவார். சப்தமாக ஓதக்கூடிய தொழுகைகள்ல சுபஹ் தொழுகையில, மக்ரிப் தொழுகையில, இசா தொழுகையில ஆரம்ப 2 ரக்காத்துகள்ல இமாம் சப்தமாக அல்ஹம்துலிருந்து தான் ஆரம்பிப்பாரு. பிஸ்மில்லாவை தன்னளவுல தான் சொல்லிக் கொள்வார். இதுக்கு என்ன காரணம் என்று கேட்டால் தெளிவாக புகாரில 743வது செய்தியாகவும் சஹீஹ் முஸ்லிம்ல 229வது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வா அபா பக்ரின் வா உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கானு யஃப்ததிஹூன ஸலாத்த பி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவங்க தொழுகையை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதை கொண்டுதான் ஆரம்பித்தார்கள் என்று தெளிவாக ஹதீஸ்கள்ல வருது. ரசூலுடைய காலத்துல அதுதான் நடைமுறை, அபூபக்கர்லாண்ட காலத்துல அதுதான் நடைமுறை, உமர்லாண்ட காலத்திலையும் அதுதான் நடைமுறை, அதுதான் நபி வழி, அதுதான் நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். ரசூலுடைய காலத்துல இருந்தாலே அதுதான் நபி வழி என்று ஆயிடுச்சு. ரசூலுல்லாவுடைய மரணத்துக்கு பிறகு 12-13 ஆண்டுகளாக இந்த நடைமுறை தொடர்ச்சியாக இருந்திருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ்ல இருந்து தெளிவாக நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அப்ப இமாம் பிஸ்மி என்பதை ஓதுவார், ஆனா சத்தமா ஓத மாட்டார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதுதான் சத்தமாக ஓதுவார். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னால பிரபல்யமாக பலமான சுன்னாவாக நடைமுறையில் இருந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சப்தமிட்டு பிஸ்மில்லாவை ஓதினதாகவும் ஒரு செய்தி வருகிறது. இதை நுஐமுல் முஜ்மிர் என்று சொல்லக்கூடிய நுஐம் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை தொழுகை நடத்துறாங்க. குந்து வரா அபி ஹுரைரத்த, நான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுக்கு பின்னாடி இருந்து தொழுதேன். ஃபகரஅ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அவர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை ஓதினார். சும்ம கரஅ பி உம்மில் குர்ஆன், பிறகு அவர் உம்முல் குர்ஆன் சூரா ஃபாத்திஹாவை ஓதினார். அத்தா பலக வலல்லாலீன், வலல்லாலீன் வரைக்கும் ஓதினார். கால ஆமீன், பிறகு ஆமீன் சொன்னார். வகாலன் நாசு ஆமீன, மக்களும் ஆமீன் சொன்னார்கள். வயகூலு குல்லமா சஜத அல்லாஹு அக்பர், அவர் வந்து சஜதா செய்த நேரத்தில் அல்லாஹு அக்பர் என்று சொன்னார். வயகூலு இதா சல்லம, அவர் சலாம் கொடுத்தோன்னு சொன்னார். வல்லதி நஃப்சி பியதி, என்னுடைய உயிர் எவன் கைவசத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, இன்னி லஅஸ்பஹுக்கும் ஸலாத்தன் பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் இப்போ உங்களுக்கு தொழுது காட்டின தொழுகை இருக்குதே, இது ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகையில் ஒரு தொழுகைக்கு ஒப்பான தொழுகையாக இருக்கிறது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக இந்த செய்தி வருகிறது. ஹாக்கிம்ல 814வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிஸ்மில்லாவும் சத்தமா ஓதி சூரா ஃபாத்தியாவை சத்தமா ஓதி இருக்கிறாங்க. அதனாலதான் பின்னாடி உள்ளவர்களுக்கு பிஸ்மில்லா சத்தமா ஓதினது விளங்கி இருக்குது. அவர் பிஸ்மில்லா என்பதை மௌனமா ஓதி சூரா ஃபாத்தியாவை சத்தமா ஓதினார்கள் என்று இந்த செய்தியில தெளிவாக வரவில்லை. பொதுவாக ஃபாத்தியாவை ஓதின மாதிரியே தான் பிஸ்மில்லாவையும் ஓதின மாதிரி அறிவிக்கப்பட்டிருப்பதை வைத்து அவர் பிஸ்மில்லாவையும் சத்தமா தான் ஓதினாரு என்று இந்த செய்தி சொல்லுது. இதை வச்சுதான் ஷாஃபி மதுஹபினர்கள் அவங்க பிஸ்மில்லாவை சத்தமா ஓதணும் என்ற மாதிரி கருத்து சொல்லுவாங்க. இந்த செய்தி ஆதாரப்பூர்வமான செய்தி. பொதுவா அந்த புகாரில வரக்கூடிய செய்தி என்ன சொல்லுது? ரசூலுல்லாஹ்வுடைய வளமையான நடைமுறையாகும் பிஸ்மி என்பது சத்தம் இல்லாமல் இமாம் தன்னளவில் ஓதக்கூடியதாகவும், மௌமூங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்பதன் மூலமாகத்தான் சத்தமாக ஓத ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறையாக இருந்திருக்கிறது. ஆனா இந்த செய்தியில அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலோட தொழுகைக்கு நான் ஒத்த தொழுகையா தொழுது காட்டினேன் என்று வேற சொல்கிறார். நம்பகமான ஒரு அறிவிப்பாளர், முக்கியமான ஒரு நபித்தோழர் அறிவிக்கிறார். அதுல இருந்து நாங்கள் இந்த ரெண்டையும் வைத்து இணைத்து ஒரு முடிவெடுப்பதாக இருந்தால் பெரும்பாலான நேரங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லாவை சத்தம் குறைவாகவும் ஃபாத்தியாவை சத்தமாக ஓதினதாகவும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல பிஸ்மில்லாவை முன்னுக்கு ரெண்டு சஃப்ல இருக்கிறவங்களுக்கு கூட கேட்கிற அளவுக்கு கூட ரசூலுல்லாஹ் ஓதி இருக்கலாம் என்பதை நாங்கள் இந்த செய்தியிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். இந்த செய்தியை வச்சு ஒருத்தர் பிஸ்மில்லாவை நான் சத்தமா ஓதிதான் ஃபாத்தியாவை ஓதுவேன் என்று சொன்னால் தவறு என்று சொல்ல முடியாது. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய பெரும்பாலான நடைமுறையை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தியிலிருந்து பிஸ்மில்லா என்பது இமாம் தன்னளவில் சத்தம் குறைத்து ஓதிக்கொண்டு ஃபாத்தியா சூராவை தான் சத்தமாக ஓதி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே அதை தான் நாங்கள் பெரும்பாலான நடைமுறையாக நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த முரண்படாத நிலையில் ஹதீஸ்களை இணைத்து புரிவதற்கான ஒரு வழியாக இதை நாங்கள் இந்த விளக்கத்தை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். எனவே தொழுகையில ஒருத்தர் ஆரம்ப தக்பீர் தஹ்ரீமாவுக்கு பிறகு பாயித் பைனி அல்லது வஜ்ஜஹ் ஓதிய பிறகு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓத வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ரசூலுல்லாஹ் ஓதினதாக எந்த தொழுகை சம்பந்தப்பட்ட ஹதீசுகளும் வரவில்லை. பிஸ்மில்லாவை ஓதிட்டு சூரா ஃபாத்திஹா ஓதணும். சத்தமிட்டு தொழுகைகள்ல, ஜமாத்தா நடத்துற தொழுகைகள்ல இமாம் பிஸ்மில்லாவை பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல தன்னளவில் ஓதிக்கொண்டு ஃபாத்தியாவை தான் சத்தமாக ஓதிக்கொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பங்கள்ல பிஸ்மில்லாவை சத்தமாக ஓதினால் அதுவும் நபி வழிக்கு மாற்றம் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஹதீஸ்ல நேரடியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனால இப்படி நாங்கள் இந்த செய்திகளை இணைத்து புரிந்து கொண்டால் சரியான முறையில் நபி வழியை நாங்கள் நிலைநிறுத்தியவர்களாக கருதப்படுவோம் என்பது அந்த சகோதரி கேட்ட கேள்விக்கு பதிலாக பதிவு செய்து கொண்டு.